புதுக்கடை அருகே மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைத்த போது உடல் கருகி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் பலி. kanyakumari மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள கீழ்குளம் பொத்தியான்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜோஸ், வயது 44. இவர் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஆவார். இவரது மனைவி பிரபா, வயது 41. இந்த நிலையில் கடந்த இருதினங்களுக்கு முன்பு இரவு ஜோஸ் கடைக்கு செல்வதாக கூறி மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டுள்ளார். அப்போது அவரது மனைவி இந்த வேளையில் எதற்கு கடைக்கு செல்கிறீர்கள் என கேட்டு தடுத்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஜோஸ் தனது மோட்டார் சைக்கிள் மீது மண்எண்ணெய்யை ஊற்றி தீ வைத்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென அவர் மீதும் தீப்பற்றியது. இதில் உடல் முழுவதும் தீ பரவியதால் வலி தாங்க முடியாமல் ஜோஸ் அலறி துடித்தார். இதைகண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது மனைவி பிரபா கூச்சலிட்டார். உடனே சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ஜோஸ் மீது பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். பின்னர் உடல் கருகிய நிலையில் படுகாயமடைந்த அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி ஜோஸ் பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து இது குறித்ததான புகாரின் பேரில் புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் தனது மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைத்த போது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் உடல் கருகி பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.